காப்பம் இயக்கத்திலிருந்து சுவாமி ஸ்ரீமுகா வர்ற இருபத்தி நாலாம் தேதி திருநெல்வேலியில வாழ வைக்கும் வாழை திருவிழா அப்படிங்கிற ஒரு மாபெரும் நிகழ்வு நடக்க இருக்குது இது சேரமாதேவியில ஸ்காட் பொறியியல் கல்லூரியில நடக்கு இருக்குது இந்த நிகழ்ச்சி வந்து விவசாயிகளுடைய உற்பத்தியை அதிகப்படுத்துறதுக்கும் அவங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துறதுக்கும் மக்களுக்கு நஞ்சில்லாத உணவு வழங்குவதற்காகவும் இந்த மண்ணை காப்பதற்காகவும் இந்த நிகழ்ச்சி வந்து நடக்க இருக்குது இதில் அடிப்படையாக வந்து மதிப்பு கூட்டி எப்படி சந்தைப்படுத்துறது அப்படிங்கிறது சொல்றதுக்காக வேளாண் துறையை சேர்ந்த வல்லுநர்களும் விஞ்ஞானிகளும் வெற்றி பெற்ற தொழில் முனைஞ்சவர்களும் இந்த நிகழ்ச்சியில் வந்து விவசாயிகளுக்கு அவங்களுடைய அனுபவங்களையும் வெற்றி பெற்ற அந்த தொழில்நுட்பங்களையும் வந்து இந்த நிகழ்ச்சியில வந்து வழங்க இருக்கிறாங்க இந்த நிகழ்ச்சிங்கிறது வந்து விவசாயத்தில் போதுமான வருமானம் இல்லை அப்படின்னு வெளியேறக்கூடிய விவசாயிகளுக்கு ஒரு வழிகாட்டுற விதமாக இருக்கும் அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி விவசாயத்துக்குள்ளே வரக்கூடிய இளைஞர்களுக்கு அந்த உற்பத்தி எப்படி வந்து செய்கிறது அதை எப்படி மதிப்பு கூட்டி தொழில் வாய்ப்பாக மாற்றுறதுங்கிறதுக்கு வந்து ஒரு பெரிய வழிகாட்டுதலாக இந்த நிகழ்ச்சி வந்து அமையும் இந்த நிகழ்ச்சி வரக்கூடிய இருபத்தி நாலாம் தேதி திருநெல்வேலியில் நடக்குது இது தமிழகம் முழுக்கில் இருந்து எல்லா மாவட்டத்திலிருந்தும் விவசாயிகள் வந்து கலந்துக்கிறாங்க ஒரு ரெண்டாயிரம் விவசாயிகளுக்கு மேலே இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்குவாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம் இப்போ முன்பதிவுகள் வந்து நடந்துட்டு இருக்குது இதில் கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த நிகழ்ச்சியில் எயிட் த்ரீ ட்ரிபிள் ஜீரோ நைன் த்ரீ ட்ரிபிள் செவன் அப்படிங்கிற நம்பருக்கு வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கலாம் நன்றி வணக்கம் வந்து அரசு துறையில இருந்து என்ன மாதிரி வந்து மானியங்கள் இருக்குது இந்த இந்த உற்பத்தி மதிப்பு கூட்டுதல் இந்த வாய்ப்பு இதில் எல்லாமே வந்து அரசுடைய உதவிகள் எல்லாம் என்ன இருக்குதுன்னு பேசுறதுக்காக திருச்சி என்ஆர்சிபி அதாவது தமிழ்நாடு வாழை ஆராய்ச்சி நிலையம் அந்த அங்கிருந்து வந்து விஞ்ஞானிகள் வந்து வழிகாட்ட இருக்கிறாங்க அரசுலேருந்து என்ன சப்போர்ட் எடுத்துக்கலாம் ஒரு நான் வந்து ஒரு தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னா நான் வந்து எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் நம்ம வந்து உருவாக்க முடியாது ஒரு விவசாயியாக அப்போது அந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய அந்த பொருட்கள் எல்லாமே மதிப்பு கூட்டலுக்கு அவங்க பயன்படுத்த முடியும் அதில் இருக்கிற மானியங்களை வந்து பயன்படுத்த முடியும் இந்த மாதிரி விஷயங்களை வந்து விஞ்ஞானிகளை வந்து பேச இருக்கிறாங்க வழிகாட்ட இருக்கிறாங்க ஆமாம் இது வந்து எக்ஸ்போர்ட் சம்மந்தமாக உங்களுக்கு பெரியகுளம் பெரியகுகுகுளம்ர்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் இருந்து இந்த வாழை நாரில் வந்து நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட கைவினைப் பொருட்களை வந்து தயார் பண்ண முடியுது அது இல்லாமல் வந்து இந்த வாழையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட உணவுப் பொருட்களை தயார் பண்ண முடியுது அதை எப்படி வந்து நம்ம எக்ஸ்போர்ட் பண்ண முடியும் அதுக்கான வழிமுறைகள் என்ன எப்படியெல்லாம் வந்து அதுக்கு சர்டிஃபிகேட் வாங்கணும் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து அங்கே இருக்கிற விஞ்ஞானிகள் வந்து இந்த நிகழ்ச்சியில் பேசுகிறான் இப்ப நம்ம இந்த நிகழ்ச்சியோட நோக்கமே என்ன அப்படின்னா ஒரு விவசாயி அவரோட விளை பொருட்களை அவரு மதிப்பு கூட்டி அவர் நேரடியா சந்தைப்படுத்தணும் ஒண்ணே ஒரு கூட்டமைப்பா எஃபிஓவா ஏங்கி பண்ணணும் அல்லது அவரே வந்து வந்து எடுத்து சின்ன அளவுல ஆரம்பிச்சு அடுத்தடுத்த அளவுல என்னென்ன விதங்கள் அதை வந்து மதிப்பு கூட்டி வருமானத்தை நேரடியா கொண்டு வர்றதுன்னு பாக்கணும் சோ அந்த விதத்துல இந்த நிகழ்ச்சி அமைய போகுது இதுல வந்து மேட்டூர்ல இருந்து சியாமலான்னு சொல்லிட்டு ஒரு பெண் விவசாயிங்க வந்து பேச போறாங்க ரொம்ப ஒரு சின்ன விவசாயி அவங்க வந்து வாழைய வந்து இருபது விதங்கள்ல மதிப்பு கூட்டுறாங்க என்ன சொல்றாங்கன்னா ஒரு செவ்வாழைய வந்து பத்து ரூபாய்க்கு நான் விக்கிறேன் அதே வந்து வந்து நான் செவ்வாழையால் என்னால இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு அந்த மால்ட்ட வந்து விக்க சொல்றாங்க அப்ப வந்து இருபத்தி மடங்கு வந்து அவங்களுடைய பொருளை வந்து மதிப்பு கூட்டுறாங்க இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் சொல்லும் போது இது ஒரு சின்ன விவசாயம் கூட பண்ண முடியும் தொழில்லாம் நான் எப்படி பண்ண முடியும்னு பாக்க தேவையில்லை ஒரு ஒரு ஏக்கர் வச்சிருக்கிற விவசாயியும் கூட அவங்களுடைய பொருளை வந்து மதிப்பு கூட்ட முடியும் அதுக்கான வழிகாட்டுதல் தேவை நம்ம லோக்கல் சந்தையிலேயே வந்து அந்த வருமானத்தை வந்து எடுக்க முடியும் அந்த மாதிரி நிறைய விவசாயிகள் இருக்காங்க அவங்க வந்து இந்த நிகழ்ச்சியில வந்து பேசுறாங்க ஒரு சின்ன விவசாயிக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி விஷயங்களும் இதுல இருக்கு ஒரு நடுத்தரமா இருக்கக்கூடியவங்க ஒரு டீமா வந்து இணைஞ்சு பண்ணக்கூடிய முடியும் அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்களும் இருக்குது ஒரு பெரிய அளவுல ஒரு பத்து லட்சம் ரூபா ஐம்பது லட்சம் ரூபா முதலீடு போட்டு நான் ஒரு பெரிய நிறுவனமா பண்ணணும் அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்களும் இதுல இருக்கு ஒட்டு வாழை விவசாயம் அப்படிங்கிறது விவசாயத்தோட நிக்காம அடுத்த அளவுல விவசாயிகளே அதுல உள்ள இறங்கி அவங்களோட வருமானத்தை வந்து பெருக்கணும் அப்படிங்கறக்காக தான் இந்த நிகழ்ச்சி நம்ம முடிவு